Hi friends, வணக்கம். Welcome back to my channel. என்ன குழம்பு வைக்கிறதுனே தெரியலன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த மோர் குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு வேண்டான்னு சொல்கிறவங்க கூட நாலு டைம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிள் பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், அஞ்சு பச்சை மிளகாய், சீரகம், சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கடலப்பருப்பை வந்து ஊற வச்சு சேர்த்திக்கலாம். இந்த பச்சை கடலப்பருப்பு ஊற வச்சு சேர்த்தும் போது குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கலாம் தண்ணி ஊற்றி. அதுக்கப்புறமா வெண்பூசணி வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையுமே நல்லா ஒரு கடாயில் சேர்த்திட்டு வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு எண்ணெயோ தண்ணியோ எதுவுமே சேர்த்த வேண்டாம். வெறுமனே வெண்பூசணியை கொஞ்சமாக வதக்கி வந்து எடுத்துக்கலாம். பூசணிக்காயை வதக்கி எடுக்கும்போது தான் அதில் உள்ள ஸ்மெல்லும் போகும், நல்லா வந்து வெந்து வரும். இப்போ வந்து குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லா அகலமான ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்திட்டு கொஞ்சமாக கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இது மூணு வந்து தாளிச்சுக்கலாம். இப்போ கடுகு கடலைப்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம அடித்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்திட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த பேஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜ்லேயே தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்தனோம்னா இந்த பேஸ்ட்டில் உள்ள பச்சை வாசனையெல்லாம் போயிடும். நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்பூசணியும் சேர்த்திக்கலாம். மசாலா வாசனை எல்லாமே போயிருக்கும். கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்திட்டு மூடி வச்சிடலாம். வெண்பூசணி சேர்த்த உடனேயே மூடி வச்சிடணும். தண்ணி வந்து அதிகம் சேர்த்தக்கூடாது. ஏன்னா அது வெந்து வர்றதுக்காகத்தான் நம்ம வந்து மூடி போட்டு மூடி வைக்கிறோம். இப்போ ஒரு டென் மினிட்ஸுக்கு அப்புறமா மூடி திறந்து பார்த்தோம்னா நல்லா வந்து பூசணிக்காய் வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிரையுமே சேர்த்திடலாம். தயிர் சேர்த்தனதுக்கப்புறமா கொதிக்க விடக்கூடாது. அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் உங்கள் குழந்தைங்கள லஞ்ச் பாக்ஸுக்கும் செஞ்சு கொடுத்து விட்டு பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நினச்சிங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.